எல்லாரும் சாப்பிட்டாங்களான்னு கேட்குறாரு சிவபெருமான். கேட்ட உடனே எல்லாரும் சாப்பிட்டாங்க, இன்னும் ரெண்டே பேர் இருக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் சாப்பிடல அப்படின்னாங்களாம். யார் என்னமாக்கா, ஒருத்தர் வந்து புலிக்கால் முனிவர், இன்னொருத்தர் யார் அவர் கூட தவம் பண்ணாருன்னு சொன்னேன், யாருக்கா ஞாபகம் இருக்குதா? அதான் புலிக்கால் முனிவர் தான் வியாக்கிரபாதர். பதஞ்சலி. பதஞ்சலின்னா உடம்பு கீழே பாம்பா இருக்கும், புலிக்கால் முனிவருக்கு உடம்பு கீழே எல்லாம் புலியா இருக்கும், அந்த மாதிரி இருப்பாங்க. சிவபெருமான் ஏன் ஆடுறாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பாட்டு பாடுறாரா, ஒரு பக்கம் பாம்பும் ஒரு பக்கமும் புலியும் ஆடிக்கின்னு இருந்தா அவர் என்ன பண்ணுவாரு, பயத்திலேயே ஆடுறாரு அவரு அப்படின்ட்டு ஒரு பாட்டு எழுதினாராம் ஒருத்தர். நடராஜ பெருமான் ஏன் நடனம் ஆடுறாருன்னா, ஒரு பக்கம் புலி நிற்கிது, ஒரு பக்கம் பாம்பு நிற்கிது, அவர் பயத்திலேயே ஆடுறாரு அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சாப்பிடவே இல்லைன்னாங்களாம். அப்புறம் என்ன ஆச்சு உங்களுக்குன்னு, இல்லை ஐயா, நாங்கள் வந்து நடராஜ பெருமானுடைய நடனத்தை தினம் கண்டுட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். இன்னைக்கு நாங்கள் மதுரையில் வந்து உட்காந்துட்டோம், அவருடைய நடனத்தை நாங்கள் பார்க்க முடியலையேன்னாராம். அப்போ அந்த இடத்த ஒரு நடனத்தை ஆடி காட்டுறாரு நடராஜ பெருமானா வந்து. அதுதான் அந்த வெள்ளி அம்பலம் அப்படிங்கிற அந்த வியாக்கிரபாத முனிவர்களுக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் காட்சி கொடுத்தாராம் நடன காட்சியை இவருடைய கல்யாணத்துல. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல வந்து நடராஜ பெருமானா காட்சி கொடுக்குறாரு மதுரையில. இன்னைக்கும் இருக்கிறார் வெள்ளி அம்பலம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச உடனே எல்லாம் திருப்தியா உக்காந்துக்கிறாங்களாம். இந்த காஞ்சனா மாலை வந்தாங்களாம், பொண்ணு காதுல திருப்பி ஏதோ பேசுனாங்களாம். என்ன சொல்றாங்க அவங்க அம்மா என்ன உடனே, இல்லை இல்லை, நான் எல்லா கல்யாணம் எல்லாம் திருப்தியா முடிச்சிட்டேன், நான் இனிமேல்ட்டு வந்து 7 கடல்ல போய் சேத்திர நீராடணும் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். கணவர் இறந்த உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வருஷம் தலை தோஷம் கழிஞ்ச உடனே போய் ஒரு தீர்த்தத்துல நீராடிட்டு இங்க இருக்கிறவங்களாம் திருவள்ளூருக்கு போவாங்க, வீரராகவர் கோயிலில் போய் குளிச்சுட்டு நம்மளுக்கு அந்த காரியத்துக்கு போட்ட புடவை எத்துமே அங்கே கொடுத்துட்டு ஒரு 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வருவோம். நீங்களாம் யாராவது அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்களா தெரிஞ்சவங்க? எங்களை நாங்களாம் அதை பண்ணுவோம். அந்த ஒரு வருஷம் ஆன உடனே கணவனை இழந்த பெண்ணை இட்டுன்னு போய் அதை பண்ணிட்டு வருவோம் திருவள்ளூர் கோயிலில் போயிட்டு தலை தோஷம் முடிஞ்ச உடனே. அந்த மாதிரி நான் 7 கடல்ல நீராடணும், அதனால நான் போய் உலகம் ஃபுல்லாக சுற்றி 7 கடல்ல நீராட்டி வரேன்னாங்களாம். அப்போ இவர் சொன்னாராம், அத்தை நீங்கள் எங்கேயும் போவேணாம், 7 கடலை நான் உங்களுக்கு இங்கேயே உற்பத்தி பண்ணி தரேன்னாராம். அப்படி ஒரு பார்வை பார்த்த உடனே 7 கடலை வந்து ஒரு குளமாகி அந்த குளத்துல வந்து ஊத்துதான். அந்த குளத்துக்கு பேரு எழுகடல் தீர்த்தம்னு பேர். அந்த குளத்தாண்ட இருக்கிற தெருக்கு பேரு எழுகடல் தெருன்னு பேரு. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அது இருந்தது. இப்ப அரசியல்வாதிகள் மடக்கி அதை ஒரு 5 அடுக்கு பில்டிங் கட்டி வச்சுட்டாங்க. அந்த ஏழுகடல் தீர்த்தமே போயிடுச்சு. ஏழுகடல் தெரு மட்டும் இருக்குது. மதுரையில போனீங்கன்னா பார்க்கலாம்.
அப்போ இந்த அம்மா என்ன பண்றாங்க, திருப்பியும் பொண்ணுக்கிட்ட வந்து காதுல பேசுறாங்களாம். என்னன்னா, இல்லை இல்லை, பெண் வந்து வெளியில போய் எங்கேயாவது குளிக்கிறேன்னு சொன்னமாக்கா முதல்ல குழந்தையா இருந்தா அப்பா கையை பிடிச்சிக்கின்னு குளிப்போம், கல்யாணம் ஆயிட்டா கணவன் கையை பிடிச்சிக்கின்னு குளிப்போம், வயசாயிடுச்சுன்னா புள்ள கையை பிடிச்சிக்கின்னு குளிப்போம். எனக்கு இது மூணுமே இல்லை, அதனால ஒரு பசுமாடும் கண்ணுக்குட்டியும் அமிச்சிங்கன்னா பசுமாட்டு வாழை பிடிச்சிக்கின்னு நான் போய் குளிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் சொன்னாராம், நீ ஏன் அத்தை போய் பசுமாட்டு வாழை பிடிச்சின்னு குளிக்கிற, தேவேந்திரா இங்கே வான்னாராம். போயிட்டு மலையத்துவச பாண்டியன் வந்து எங்கே இருக்கிறாரு ஆவி உலகத்தில், போய் அவரை இட்டுன்னு வா அப்படின்னாராம். தேவேந்திரன் ஓடி போய் மலையத்துவச பாண்டியனை அழிச்சுன்னு வந்தாராம். வந்த உடனே ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கின்னு போய் சேர்ந்து போய் குளத்துல அந்த ஏழுகடலில் நீராடுங்கன்னாராம். இன்றைக்கும் அந்த ஏழுகடல் தெரு மட்டும் இருக்குது, ஏழுகடல் தீர்த்தம் மறைஞ்சு போச்சு, ஏமாற்றிட்டாங்க, எடுத்து மறைச்சி வித்துவிட்டாங்கன்னு வச்சிங்களேன். அந்த மாதிரி அதில் தீர்த்தம் ஆடின உடனே ரெண்டு பேரையும் அப்படியே அங்கேருந்து கைலாயத்துக்கு அமிச்சாராம் சிவபெருமான். மலையத்துவச பாண்டியனையும் அவருடைய மனைவி பேர் நான் சொன்ன சொல்லுங்க, காஞ்சனமாலைன்னு பேர்.
காஞ்சனமாலை.
ரெண்டு பேரையும் கைலாயத்துக்கு அமிச்சாராம். அந்த இடத்துல இருந்து அந்த மாதிரி அற்புதங்களை நிகழ்த்தி மக்கள் எல்லாரும் அவருடைய திருமணத்தை கண்டு கழித்து மதுரையில் அதோட அவருடைய திருமணங்கள் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னார்.
ஞாபகமா சொல்லிட்டு போறான்.
ஏன் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா மக்கள் பார்க்கறதுக்காக தான் இந்த மூணாவது திருமணத்தை பண்ணாரு அப்படின்னு சொல்லி எத்தாந்து இதை நிறுத்துறாங்க. அற்புதமாக இறைவனுடைய திருநாமத்தையும் இறைவனுடைய இந்த அற்புதங்களையும் இன்று எல்லாருமா வந்து சிந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. எல்லாருக்கும் திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
தில்லை அம்பலம்.